Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தாப்பா. ப்ரீமியம் குவாலிட்டி 300 ஜிஎஸ்எம்லேருந்து பார்க்க போகிறோம். ரஜ்வாடி மெட்டீரியல் எல்லா கலெக்ஷனுமே இன்னைக்கு ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. Embroidery, frock model, button model எல்லாமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ராக் மாடலில் பார்த்தீங்கன்னா வித் ஜிப்பில் நார்மல் ஜிப்பும் அவைலபிள் வந்திருக்கு, இன்விசிபிள் ஜிப்பும் அவைலபிள் வந்திருக்கு. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? 220லேருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 220 ருபீஸில் ரஜ்வாடி மெட்டீரியல் 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியூர் காட்டனில் பட்டன் காட்டன் நைட்டி, ஓகேங்களாங்க? பட்டன் நைட்டி, ஓப்பன் பட்டன் தான், சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, டிரான்ஸ்பரன்சி இருக்காது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? Premium quality, all colours available இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ், மல்டிபிள் பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பிடிச்ச கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட்டன் நைட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. குரூப்லையுமே அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி, செம சூப்பரான லுக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது கலர்ஸ் எதுவுமே உங்களுக்கு ரிப்பீட் ஆகாது. நியூ கலர்ஸ், நியூ டிசைன் ரஜ்வாடியில், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலி பட்டன் நைட்டியில் மட்டும் சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, உல்டா பல்ட்டாவோட சேர்த்து, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணி ரஜ்வாடி மெட்டீரியலில் செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். இது மாதிரி half and half design with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் டபுள் கலர்ஸில் சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 6 to 8 pieces available இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு, மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவான காம்பினேஷன்ஸ் தான் எல்லாமே. Beautiful colours with unique pattern. தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், because 7 inches ஜிப்போட வரக்கூடியது, ஓகேங்களா? கலர்ஸ்மே ரொம்ப ரேரான கலர்ஸ். ஆஷ் வித் கிரேலாம் ரொம்ப ரொம்ப ரேர் பீஸ்ப்பா. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்டான ஒரு யூனிக் டச்சோடு இருக்கக்கூடிய நைட்டிஸ், ஓகேங்களா? ரொம்ப ரிப்பீட்டடான பீசஸும் கிடையாது. மாடல் வந்து ஓவர் ரஷ்ஷான மாடலும் கிடையாது. ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக ரொம்ப யூனிக் லுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஒரே கேட்லாக்ல தான் நீங்கள் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. எந்த நைட்டி வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? With 7 inches zip, half and half மாடலில் இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பியூர் ரஜ்வாடி காட்டன், 300 ஜிஎஸ்எம், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock nighty, frock nighty with normal sleeve. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து இன்விசிபிள் ஜிப்பு. ரொம்ப அழகாக இருக்கும். ஜிப்பு இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு, ஓகேங்களா?
எனக்கு மல்டிபிள் கலர்ஸ் வேண்டாம் சிஸ்டர், சிம்பிளாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எஜ் டு எஜ் உங்களுக்கு ஃப்ராக்கு மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ரொம்ப ப்ரீமியமான ஒரு லுக்கில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 300 GSM pure cotton nighty, ஓகேங்களாயா? ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இன்விசிபிள் ஜிப்பில் வரக்கூடியது, ஓகேங்களா? டபுள் டபுள் கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது லாங் ஜிப், 7 இன்ச்சஸ் ஜிப்பு, நார்மல் ஸ்லீவில், ஓகேங்களா? சூப்பரான colour combinations, frock nighty with normal sleeve, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 220, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தென் வந்து ash with black, purple with pink, green with green, dark green with navy blue. ரொம்ப பியூட்டிஃபுல்லான colours. Green with red colour combo, blue with green, நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர், ஓகேங்களாயா? மரூன் வித்து உங்களுக்கு yellow colour, mango yellow colour, mango yellow with dark brown colour, like கருங்காப்பி colour, ஓகேங்களாயா? Full stock இருக்குது வித் யூனெக்கோட frock nighty with normal sleeve and 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெக்னென்ட் லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். யாராக இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக பியோர் காட்டனில் இருக்கிறச்சே தாராளமாக யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஸ்பெஷல் சம்மருக்கான கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? Frock nighty with puff sleeve, மேலேயே பஃப் ஸ்லீவ்னு நம்ம ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம், ஓகேங்களாயா? இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு சிண்ட்ரலா பஃபோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230, ஓகேங்களா? Frock nighty with puff sleeve வந்து 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Multiple colours available இருக்குது. ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் வித் ஜிப்பும் இருக்குது, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வித்தவுட் ஜிப்பில் உள்ள frock nighty with puff sleeve, ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணிப்போம்ப்பா. போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃப்ராக் நைட்டி வித்தவுட் ஜிப்பில் வித் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock nighty with puff sleeve with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான ஒரு எலாஸ்டிக் பஃபோட சென்ட்ரலாக பஃபோட கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் போடுறதுக்கு. சிங்கிள் பீஸோட ரேட் 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Multiple colours available இருக்குது, ஓகேங்களா? சிம்பிள் அண்ட் எலகண்டான டிசைன், ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன், எதுவுமே ரிப்பீட் ஆகாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? 300 GSM. இப்போ பார்த்தது எல்லாமே பஃப் ஹேண்ட், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பாக்ஸ் எம்ப்ராய்டரி கலெக்ஷன். நம்மகிட்ட ஓவர் டிமாண்டிங் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Nighty ஃபுல்லாக சூப்பரான ரஜ்வாடி மெட்டீரியலில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். பாக்ஸ் எம்ப்ராய்டரியும் கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான பேட்டர்ன். நீங்கள் உங்களுக்கு மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, எந்த ஒரு டேமேஜும் வராது. ஓகேங்களா? இல்லை கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு dark black colour, magenta pink வாடாமல்லி colour, dark bottle green colour, blue, royal blue colour with green colour. ரொம்ப அழகான காம்பினேஷனு. க்ரீன் வித் ப்ளூ, அதாவது it's like ஒரு ஸ்கை ப்ளூ பேட்டர்ன் மாதிரி ஒரு கலரு, பிக்காக் கலர் மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pastel green colour, yellow, mango yellow colour, dark maroon shade, purple. ஓகேங்களா? Dark purple colour, green colour, peach colour. ஓகேங்களா? It's like a dark peach colour, chocolate colour மாதிரி ஒரு ஷேடு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களாயா? Soft cotton 300 GSM. Next பார்த்தோம்னா dark maroon shade, dark green shade, peach colour, it's like a biscuit colour. ஓகேங்களாயா? Mango எல்லோலே இது ஒரு டார்க் வெந்தய கலர் சொல்லுவோம்ல, மஸ்டர்ட் எல்லோ கலர் this அந்த கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா mint green, it's like a pastel green colour, dark red. ஓகேங்களா? It's like a blood red colour, purple colour. ஓகேங்களா? அதாவது கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு purple shade, pastel purple shade. Next பார்த்தோம்னா it's like a dark brown colour. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் பிங்க்லேயே நல்ல ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர், தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன். ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 20 பீசஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. Minimum 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்றது நம்புதேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.